ஈரோட்டில் செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக ஒருங்கிணைப்பு குழு உறுப்பினர் புகழேந்தி, அதிமுக மூத்த முன்னாள் அமைச்சரும் மூத்த தலைவருமான செங்கோட்டையன் ஒரு இடத்தில் கூட தவறாக பேசவில்லை என்றும், கட்சி இணைப்பு வேண்டும் என்றுதான் சொல்கிறார் என்றும், ஆனால் யாரையும் ஏற்க மாட்டேன் என இபிஎஸ் உள்ளார் என்றும் தெரிவித்துள்ளார்.
மூத்த தலைவர்.
பதினெட்டு கண்ணு கீழே வைங்க பையா, கீழே இறக்கி விட்டீங்க.
அவருடைய வரலாறு தெரியாதவர்கள் சில பேர் இருக்கலாம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வானோங்கி பறக்கின்ற வள்ளல் தந்த கொடியேந்திய தொண்டர்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். அவரை தெரியாதவர்கள் இருக்க முடியாது. அதை நான் அறிவேன், நீங்களும் அறிவீர்கள். நேற்றைய தினம் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு தப்பாக பேசிட்டாருன்னு சொன்னால் நம்மளால் இதை ஜீரணிச்சிக்க முடியும், ஏற்றுக்க முடியும். நான் நேற்று அண்ணன்கிட்ட எதிர்பார்த்ததெல்லாம் பழனிசாமி தலைமை வேண்டாம் என்று சொல்லுவார்னு தான் நான் எதிர்பார்த்தேன். உண்மையை சொல்கிறேன். ஆனால் அதை கூட அவர் சொல்லவில்லை. எல்லாரும் ஒன்று ஒருங்கிணைந்து போவோம், அதுதான் தொண்டர்கள் பொதுமக்கள் கருத்து. நாங்கள் எப்படி ஒருங்கிணைப்பு குழுவை ஏற்படுத்தி நான் mister J C D Prabhakaran, mister K C பழனிசாமின்னு அப்படி ஒரு முடிவை எடுத்து போனோம். ஆனால் ஓபிஎஸோடு நான் நீண்ட காலம் பயணம் செய்தேன், உங்களுக்கு தெரியும். அவர் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு எதுவுமே வேண்டாம், எனக்கு கட்சி இணைந்தால் போதும் என்கின்ற ஒரு முடிவை அறிவிக்கிறார். ஆனால் யாரையுமே ஏற்றுக்க மாட்டேன், நான் வந்து புரட்சி தலைவி அம்மாவை விட புரட்சி தலைவர் எம்ஜிஆரை விட நான் தான் இந்த நாட்டில் பெரிய தலைவர் அப்படின்னு சொன்னால் நீங்கள் யாரை நீக்கியிருக்கீங்கன்னு நினச்சி பார்க்கணும்.